தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் உண்டு, பயப்படாதே. ஆபகூக் ஒன்று பதிமூன்று. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே, பின்னை துரோகிகளை நீர் நோக்கி கொண்டிருக்கிறதென்ன? துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமானை விழுங்கும்போது நீர் மௌனமாய் இருக்கிறதென்ன? இது எல்லோருமே தேவனிடம் வைக்கும் ஒரு யதார்த்தமான கேள்வியாக இருக்கிறது. தேவன் தீமையை பார்க்காத நீதியுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நீதியுள்ளவராக இருக்கும்போது அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நீதியின் பாதையில் பயணிக்கிறோம். ஆனால் நமது பயணத்திலே நீதிமான்கள் நெருக்கப்படுவதையும் துன்மார்க்கரோ செழித்திருப்பதையும் பார்க்கிறோம். துன்மார்க்கரால் நீதிமான்கள் ஒடுக்கப்படுவதையும் பார்க்கிறோம். இப்போது நமக்கு உண்மையிலேயே தேவன் மீது ஒரு கேள்வி எழும்புகிறது. தேவன் என்பவர் உண்மையிலேயே இருந்தால் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்க தோன்றுகிறது. இந்த விஷயத்தில் நமது விசுவாசமும் கூட சற்று ஆட்டம் காணலாம், அழுது புலம்பவும் செய்யலாம், தேவனே இவர்களை தண்டியும் என்று கூட மன்றாடலாம். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நமக்காக மரித்த இயேசுவே சரியான பதிலாக இருக்கிறார். இயேசு இந்த பூமியில் ஒரு பாவமும் செய்யாதவராக வாழ்ந்தார். அவர் நீதிமானாக இருந்தார். அவர் தீமையை பார்க்காத சுத்த கண்ணராக இருந்தார். அவருக்கே இந்த பூமியில் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். இந்த பூமியானது நீதிமான்களுக்கு உகந்தது அல்ல. இங்கு துன்மார்க்கர் தான் உச்சத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆளுகை செய்கிறார்கள். நீதிமான்கள் யாரையும் ஆளுகை செய்வதில்லை. நீதிமான்கள் யாரையும் அடக்குமுறை செய்வதும் இல்லை. நீதிமான்கள் இயேசுவை போலவே எல்லோரையும் விடுவிக்கிறவர்களாக இருக்கின்றனர். எல்லோரையும் சமமாக நடத்துகின்றனர். ஆனால் துன்மார்க்கரோ எல்லோரையும் அடக்கி ஆள முற்படுகின்றனர். எல்லோருமே தங்களுக்கு கீழ் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஒருவர் மற்றொருவரை அடக்கி ஆள்வதும் விக்கிரக ஆராதனைக்கு சமம். இதை செய்ய வைப்பது பிசாசின் கிரியையாக இருக்கிறது. பிசாசின் கிரியையினால்தான் துன்மார்க்கர் நீதிமான்களை விழுங்கி தாங்கள் மட்டும் சுகபோகமாக வாழ விரும்புகின்றனர். அதனால்தான் துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமானை விழுங்கும்போது நீர் மௌனமாய் இருக்கிறதென்ன என்று ஆபகூக் தீர்க்கதரிசி போலவே நாமும் கேட்க வேண்டியதாயிருக்கிறது. அதற்கு இயேசுவே பதில் என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்கள் வாழ்விலும் துன்மார்க்கர் தரும் தீமையினாலும் அடக்குமுறையினாலும் மனக்குமுறலோடு இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். விடுதலை நாயகன் இயேசு உங்களை விடுவிப்பார். உங்களையும் உயர்த்தி துன்மார்க்கரை வெட்கப்பட வைப்பார். விடுதலையோடு வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.